அன்பிற்கினிய சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு பதிவோடு உங்களை சந்திக்க வருபவன் உங்கள் சிவக்குமார். உறவுகளே, நம் வீடுகளிலே காஃபி ஃபில்டர் என்றொன்று இருக்கும். அது தமிழில் சொல்லலாமா? குழம்பி வடிகட்டி வைத்துக் கொள்ளலாமா? காஃபிக்கு குழம்பி என்று ஒரு பெயர் இருக்கிறது, தூய தமிழ் சொல் அதுதான். ஃபில்டர் வடிகட்டி என்று சொல்லலாம். கிராமப்புறங்களிலே காஃபி வடிகட்டி என்று நடைமுறையில் இருக்க இருக்க இருப்பதை நாம் அறிவோம். அந்த காஃபி ஃபில்டருக்கு ஒரு குணம் இருக்கிறது, அதுவும் நமக்கு தெரியும். தேநீரோ குழம்பியோ வடிகட்டுகின்ற பொழுது நாம் பருக வேண்டிய குழம்பி அல்லது தேநீரை கீழே விட்டுவிடும். தேவையற்ற சக்கைகள், அந்த தூசு துப்பட்டைகளை எல்லாம் அந்த ஃபில்டர் தன்னகத்தே வைத்துக்கொள்ளும். மக்களில் நிறைய பேர் அந்த குழம்பி வடிகட்டி காஃபி ஃபில்டராகத்தான் இருக்கிறார்கள். எதையெல்லாம் சேமித்து கொள்ள வேண்டுமோ அதையெல்லாம் கீழே விட்டு விடுகிறார்கள். எவற்றையெல்லாம் தள்ளிவிட வேண்டுமோ அவற்றையெல்லாம் சேமித்து வைத்துக் கொள்கிறார்கள். காரணம், பலருக்கு நல்லவற்றிற்கும் கெட்டவற்றிற்கும் அடையாளம் தெரியவில்லை அல்லது வேறுபாடு அறிய முடியவில்லை. உப்புக்கல்லுக்கும் வைரக்கல்லுக்கும் வேறுபாடு பலருக்கும் தெரியாது. உப்புக்கல்லை வைரம் என்றும் ஏற்றுக்கொள்வார்கள், வைரத்தை உப்பு என்றும் தள்ளி உப்புக்கல் என்றும் தள்ளி விடுவார்கள். உப்புக்கல்லை வைரம் என்று சொன்னால் அதை ஒப்புக்கொள்ளும் மூடருக்கு முன்னால் என்பான் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். நாம் அழகான வாழ்க்கையை வாழ வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் அனைவரும் முட்டாள்கள் கிடையாது, மிகச்சிறந்த அறிவாளிகள். படிப்பறிவு மட்டும்தான் தெரியவில்லை, எழுதவும் படிக்கவும் தெரியாது, மற்ற எல்லாம் தெரிந்திருந்தது அவனுக்கு. ஆனால் நமக்கு எழுதவும் படிக்கவும் தெரிகிறது, மற்ற எதுவும் தெரியவில்லை. பலருக்கு சொல்கின்றேன், நம்மை சொல்லவில்லை, பொதுவாக சமுதாயத்தை சொல்லுகின்றேன். அவன் திட்டமிட்டு வாழ்ந்தான். நாம் திட்டமிடாமல் வாழுகின்றோம்.
அதையே நாம் சிறப்பு என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். குப்பைக்கு செல்ல வேண்டிய பொருளையெல்லாம் நாம் அலங்கரித்து வைத்துக்கொண்டு அழகு பொருளாகவும் அழகு சாதனங்களாகவும் நான் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உணவு தொடங்கி உடை வரையில் இன்று மாற்றங்கள் நிறைய வந்திருக்கிறது. ஒரு முதுமொழி ஒன்று, ஆற்று நீர் வாதம் போக்கும், அருவி நீர் பித்தம் போக்கும், ஊற்று நீர் கபத்தை போக்கும், சோற்று நீர் மூன்றும் போக்கும். வாத நோய் உள்ளவர்கள் ஓடுகின்ற ஆற்று நீரிலே குளித்தால் வாத நோய் குணமாகும். திருவிக்கா அவர்கள் எழுதுவார், வைகறை துயிலெழுந்து தண்புணல் நீராட வேண்டும் என்பார். அதிகாலையிலே ஆறு மணிக்குள் கண் விழித்து குளிர்ந்த நீரிலே குளிக்க வேண்டும் என்பார். என்றால் அந்த ஆற்றிலே குளிக்கின்ற பொழுது வாதம் சம்பந்தப்பட்ட நோய் தானாக குணமாகும். அருவி நீர் பித்தம் போக்கும் என்றால் தலைக்கு வரை பித்தம் ஏறிவிட்டது என்று சொல்லுவார்கள். அப்படி பித்தம் மிகுதியாக உள்ளவர்கள் அருவி நீர், மலையிலிருந்து கீழே விழுகின்ற அந்த அருவி நீரிலே, கொட்டுகின்ற அருவி நீரிலே குளித்தால் பித்தம் போகும். குத்தால அருவியிலே குளித்தது போல் இருக்குதா என்று கேட்பார்கள். மருதகாசியார் சொல்லுவார். அருவி நீரிலே குளிக்கின்ற பொழுது பித்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள் தீரும். கபம் சம்பந்தப்பட்ட நோய்கள் கிணற்று நீரிலே குளித்தால் போகும். வாதத்திற்கு ஆற்று நீர், பித்தத்திற்கு அருவி நீர், கபத்திற்கு ஊற்று நீர். இப்படி ஒவ்வொன்றிற்கும் நாம் ஒவ்வொன்றாக தேடி போகாமல் சோற்று நீர் மூன்றும் போக்கும். வாதத்தை ஆற்று நீரும், பித்தத்தை அருவி நீரும், கபத்தை ஊற்று நீரும் போக்குகிறது. ஆனால் சோற்று நீர் வாதம் அரு வாதம் பித்தம் கபம் என்ற மூன்றையும் போக்கும். அது என்ன சோற்று நீர் என்றால், சோறு ஊறிய நேற்று இரவு மீந்த மித்தமுள்ள சோற்றினை நாம் நீர் ஊற்றி வைப்போம். அது ஊறி ஊறி காலையில் அந்த தண்ணீர் இருக்குமே, நீர் ஆகாரம் என்று சொல்லுவோம். சிலர் அதை நீசத்தண்ணி என்றும் சில பகுதிகளில் சொல்வது உண்டு. எங்கள் பகுதியில் நாங்கள் நீராகாரம் என்று சொல்லுவோம். ஆகாரம் என்றால் உணவு. மழையே ஒரு நீர் ஒரு உணவு என்பான் வள்ளுவன். மழையே ஓர் உணவு என்பான் வள்ளுவன். அந்த நீர் ஆகாரம், ஒரு சொம்பு நீராகாரத்திலே கொஞ்சோண்டு உப்பை போட்டு மணத்திற்கு வேண்டுமானால் கொஞ்சோண்டு மோர் சேர்த்து கொள்ளலாம், கொஞ்சம் அளவிற்கு. குடிக்கின்ற பொழுது அத்தனை சுகமாக இருக்கும். பலருக்கு அந்த காலத்தில் அதுதான் தேநீர், குழம்பி எல்லாமே அதுதான். அவன் வாழ்ந்தானே.
ஆனால் இன்றைக்கு அந்த அருவி நீர், ஆற்று நீர், குள கிணற்று நீர் எதுவும் கிடையாது. ஏனென்றால் இவைகளெல்லாம் இன்று மலையேறிவிட்டன. ஒருவேளை அருவி நீர் வேண்டுமானால் இருக்கலாம். ஆறுகளிலும் இன்று குளி குளிக்கக்கூடிய நிலையில் யாரும் தயாராக இல்லை. கிணறுகள் எங்கே இருக்கின்றன? சோற்று நீர் மூன்றையும் போக்குமே, அதையாவது வைத்திருக்கின்றோமா என்று சொன்னால் நாம் அதற்கும் இல்லை என்கின்ற விடைதான் கிடைக்கும். அமெரிக்காவிலே இருக்கின்றவர்கள் பழைய சோத்தினை சோற்றினை தயாரிக்கும் முறைகளை கற்றுக்கொள்கிறார்கள். நாம் இதை அவனிடம் கொடுத்து கொண்டோம் கொடுத்து விட்டோம். ஆனால் அங்கு பல காரணங்களுக்காக கொண்டு வரப்பட்ட உணவு பண்டங்கள் இன்று இந்தியாவிலே கொடிகட்டி வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. பதினெட்டாம் நூற்றாண்டிலே ஐரோப்பிய இத்தாலி தேச இத்தாலி தேசத்திலே போர் வீரர்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட உணவு சவர்மா. அது இன்று வீதிக்கு வீதி மலிந்து விட்டது. நாம் தானே காரணம். முன்னோர்கள் அந்த பழைய சோற்றை தான் தேவாமிர்தமாக எண்ணி உண்டு கொண்டிருந்தார்கள். நாம் அதை அறவே மறந்து விட்டோமே. ஒரு வரைமுறை வைத்திருந்தார்கள். ஒரு நாளைக்கு இரண்டு, ஒரு வாரத்திற்கு இரண்டு, ஒரு மாதத்திற்கு இரண்டு, ஓர் ஆண்டிற்கு இரண்டு. இந்த வரைமுறையிலே தான் தமிழன் அன்று வாழ்ந்து வந்தான். ஒரு நாளைக்கு இரண்டு என்று சொன்னால் ஒரு நாளைக்கு காலையும் மாலையும் இரண்டு வேளைகள் மலம் கழிக்க வேண்டும். மலச்சிக்கல் பல சிக்கலை உண்டு பண்ணும், நாம் அறிவோம். காலையிலும் மாலையிலும் இரண்டு வேளையும் மலம் கழித்தால் ஆரோக்கியமான உடல் நமக்கு இரு இருக்கிறது என்ற அர்த்தம். வாரத்திற்கு இரண்டு என்றால் என்ன? வாரத்திற்கு இரண்டு முறை எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். எண்ணெய் குளியல் கட்டாயம். இன்று பலருக்கு அது கேலியாக மாறிவிட்டது. செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் பெண்களுக்கு உகந்த தினங்களாகவும், புதன்கிழமையும் சனிக்கிழமையும் ஆண்களுக்கு உரிய தினங்களாகவும் ஒதுக்கி வைத்திருந்தார்கள். அவ்வை பாட்டி கூட சனி நீராடு என்று சொல்லியிருக்கிறாளே. வாரத்திற்கு இரண்டு முறை எண்ணெய் குளியல் செய்தால் உடலில் இருக்கின்ற சூடு குறையும். மாதத்திற்கு இரண்டு என்றால் மாதத்திற்கு இரண்டு முறைதான் கணவன் மனைவி உறவு, தாம்பத்திய உறவு அமைக்க அமைய வேண்டும். இதுதான் நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு, சுகாதாரமான வாழ்க்கைக்கு ஆதாரம் என்பார் தெரிவிக்க. ஆண்டிற்கு இரண்டு, அது என்ன? ஆண்டிற்கு இரண்டு முறை வயிற்றிற்கு குடலுக்கு நாம் ஒரு மருந்து கொடுக்க வேண்டும். அதுதான் பேதி மருந்து. ஆண்டிற்கு இரு முறை, ஆறு மாதத்திற்கு ஒரு முறை பேதி மாத்திரையை சாப்பிட்டு வயிற்றையும் குடலையும் சுத்தம் செய்ய வேண்டும். இது நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்து வந்த பழக்கம்.
இவற்றையெல்லாம் நாம் கடைபிடிக்கின்றோமா என்றால் அதுவும் கேள்விக்குறிதான். அப்பொழுதெல்லாம் இந்த கை கால்களிலே தேங்கெண்ணெய் தேய்ப்பார்கள். தேங்காய் எண்ணெய் தேய்க்க வேண்டும், கைகளெல்லாம் வறண்டு விட்டன என்று சொல்லுவார்கள். ஆனால் இன்று இருக்கின்ற இளைய சமுதாயம் தலைக்கு தேங்காய் எண்ணெய் தேய்ப்பதே கிடையாது. அது எதுவோ ஓர் அநாகரிகமான பழக்கமாக அவர்கள் கருதுகிறார்கள். எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டுமா, நான் தலைக்கே எண்ணெய் வைப்பது கிடையாது என்று நாகரிகம் என்ற பெயரிலே நம்முடைய குழந்தைகள் எல்லாம் நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள். நாம் குழந்தைகளுக்கு இவற்றையெல்லாம் கற்றுக் கொடுக்க மறந்துவிட்டோம் தானே, இல்லை நமக்கே அந்த பழக்கம் இல்லையா என்று சிந்திக்கின்ற பொழுது நம் நம் பக்கத்தில் தான், அது நம் பக்கம்தான் தவறுகள் மிகுதியாக இருக்கிறதோ என்ற எண்ணம் என்ற ஐயப்பாடு எனக்கே தோன்றுகிறது. காரணம், நல்ல செய்திகளெல்லாம் நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க மறந்துவிட்டோமோ என்ற ஐயம் எனக்கு தோன்றிக்கொண்டே இருக்கிறது. ஒன்றும் செய்ய முடியாது. பழமையை நாம் பழமை என்று தள்ளிவிட முடியாது. அவற்றை புதிய நிலையிலே குழந்தைகளுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும். இப்பொழுது தெரிகிறதா, நம்மில் பலர், இந்த சமுதாயத்தில் பலர் அந்த காஃபி ஃபில்டராகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நல்லவற்றையெல்லாம் மேலநாடுகளுக்கு தாரை வார்த்து கொடுத்து விட்டோம். கெட்டவற்றையெல்லாம் அவனுடைய மயக்கு வார்த்தைகளையும் பசப்பு வார்த்தைகளையும் நம்பி நாம் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ எல்லாவற்றுக்கும் நாம் அடிமையாகிவிட்டு நாம் பல சிக்கல்களை சிக்கி தவிக்கின்றோம். இவற்றையெல்லாம் நாமாவது கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கொண்டு நம்முடைய குழந்தைகளையும் அந்த நல்வழிக்கு கொண்டு வந்தால் குழந்தைகள் நலம் காண்பார்கள் தானே. நன்றி சொந்தங்களே. மீண்டும் அடுத்த வாரம் இன்னொரு தகவலோடு சந்திப்பதை சந்திப்பு சந்திப்பதிலே நாம் மெத்த மகிழ்ச்சி அடைவோம். அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்போம்.